திருவள்ளூர் அருகே நூற்றாண்டை கடந்த அரசு ஒன்றிய நடுநிலைப் பள்ளிக்கு முன்னாள் மாணவர்கள், கிராம பொதுமக்கள் சீர்வரிசை செய்து கௌரவப்படுத்தினர். திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட நரசிங்கபுரம் கிராமத்தில் அரசு ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி இயங்கி வருகிறது. இந்த பள்ளி இந்த வருடம் 100 ஆண்டுகளை நிறைவு செய்த நிலையில் பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர்கள், கிராம பொதுமக்கள் பள்ளியை கௌரவிக்கும் வகையில் பள்ளிக்கு தேவையான உபகரணங்கள் சீர்வரிசையாக அளித்தனர். பள்ளி தலைமை ஆசிரியரை தமிழ்செல்வி தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சீர்வரிசை பொருட்களை நரசிங்கபுர கிளை அலுவலகத்தில் இருந்து நாதஸ்வர மேளதாளத்துடன் கிராம வீதிகளில் வழியாக ஊர்வலமாக வந்தன. அப்போது முன்னாள் மாணவர்கள் தங்களது சீர்களை பொருட்களை இல்லங்களில் இருந்து டிராக்டர், கார் உள்ளிட்ட வாகனங்களில் ஏற்றி அனுப்பி வைத்தனர். இதில் LED திறன் மேம்பாட்டு ஸ்மார்ட் போன் 1.5 லட்சம் மதிப்பீட்டு முன்னாள் மாணவர் கார்த்திகேயன் வழங்கினார். பள்ளியின் நுழைவு வாயிலில் நூற்றாண்டை நிறைவு செய்யும் நூற்றாண்டு வாயில் சுமார் 5 லட்சம் மதிப்பீட்டு பள்ளியின் முன்னாள் மாணவர் ஆசிரியர் செல்லப்பன் என்பவரின் மகன் நடராஜன் நுழைவு வாயிலை வடிவமைத்து கொடுத்திருந்தார். ஊர் பொதுமக்கள் சார்பாக பள்ளிக்கு 5 பீரோக்கள், 5 வட்ட மேசைகள், 5 சதுர மேஜைகள், 8 சீலிங் ஃபேன்கள் வழங்கினர். மேலும் ஒரு நபர் 150 சால்வைகளையும் வழங்கிய நிலையில் கிராம பொதுமக்கள் சார்பில் நாற்காலிகள் வழங்கப்பட்டது. தனியார் நிறுவனங்கள் மூலம் 150 மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம், பேனா, பென்சில், குடைகள், பேரிச்சம்பழம், சாக்லேட் உள்ளிட்ட பொருட்கள் 50,000 மதிப்பீட்டில் அதே பள்ளியில் படித்த எம். சரவணன், எம். வீரன் வாயிலாக வழங்கப்பட்டது. இதில் கலந்து கொண்ட பள்ளி மாணவர்கள் பெற்றோர்களுக்கு தயிர் சாதம், சாம்பார் சாதம், பிரிஞ்சி சாதம் உள்ளிட்ட அவைகள் வழங்கப்பட்டது. முன்னதாக நரசிங்கபுரம் கிளை நூலகத்தில் இருந்து கிளம்பிய முன்னாள் மாணவர்கள் வழி நெடுங்கிலும் சீர்வரிசைகளை பெற்றுக்கொண்டு பள்ளிக்கு எடுத்து வந்தனர்.